மக்கள் வந்து ரொம்ப அமைதியாகவும் இயல்பான சூழலிலும் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட நாடுகளில் பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப அமைதியாகவும் அழகாகவும் அவங்க லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாகவும் வாழ்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நாடுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த 10 நாடுகள் இருக்கக்கூடிய மக்கள் தான் அமைதியான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். ஓரளவுக்கு மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்த 10 நாடுல இருக்கக்கூடிய மக்கள் தான் ரொம்ப அமைதியான வாழ்க்கையை வாழ்றாங்க அப்படின்ற தகவலை நாம பார்க்க போறோம். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க, அந்த அமைதியான வாழ்க்கையை நாமளும் வாழ்ந்து பார்த்துடலாம். ஸோ இந்த ஆய்வறிக்கை பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் இருக்கக்கூடிய நாடுகளில் ஒரு குறிப்பிட்ட 10 நாடுகள் தான் மக்கள் அமைதியாக வாழக்கூடிய நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃபோர்ப்ஸ் நிறுவனம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இவங்க சொன்ன தரவுகள் படி தான் இந்த உலகத்திலேயே ஒரு குறிப்பிட்ட 10 நாடுகள் தான் மக்கள் கொஞ்சம் அமைதியாக வாழ்றாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது எதன் அடிப்படையில வந்து அவங்க இந்த விஷயத்த சொல்றாங்க அப்படின்ற தகவலை நம்ம முதல்ல பார்த்துருவோம். ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அமைதியான சூழல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1ல இருந்து 5 அளவு வரையிலான வரைவுகள் மூலியமா தான் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த அளவை வந்து மெயின்டைன் பண்றாங்க. குறைந்த இண்டெக்ஸ் மதிப்பெண் கொண்ட நாடுகள் தான் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட அமைதியான நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வரையறுச்சிருக்காங்க. ஸோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த ஃபோர்ப்ஸ் நிறுவனம் தான் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ டாப் 10 நாடுகள் வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஸோ கடைசி 10வது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து. ஸோ சுவிட்சர்லாந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு அமைதியான வாழ்க்கையை தான் வாழ்றாங்க அப்படின்ற விஷயத்தான் பார்த்தீங்கன்னா. ஸோ அமைதியான வாழ்க்கை வாழ்றதுல 10வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு சுவிட்சர்லாந்து. இவங்களுடைய இன்டெக்ஷன் மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.339. ஸோ இந்த அளவு தான் இவங்க மதிப்பெண் பெற்றிருக்காங்க. இதனால தான் இவங்க 10வது இடத்துல இருக்காங்க. ஸோ உலகத்திலே அமைதியாக வாழக்கூடிய நாடுகள்ல 10வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு சுவிட்சர்லாந்து. 9வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கும். ஸோ ஜப்பான். ஜப்பான் நாடு தான் பார்த்தீங்கன்னா 9வது இடத்துல இருக்கு. ஸோ உலக வல்லரசு நாடுகள்ல இதுவும் ஒரு நாடாக கருதப்படுது. ஸோ வல்லரசு நாடா இருந்தாலும் இங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப அமைதியான வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்றதுதான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் வந்து அந்த அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. இவங்களுடைய இண்டெக்ஸ் மதிப்பெண் பார்த்தீங்கன்னா 1.336. ஸோ இந்த மதிப்பீட்டு தான் பார்த்தீங்கன்னா உலக அமைதியாக வாழக்கூடிய நாடுகள்ல இவங்க 9வது இடத்துல இருக்காங்க. ஸோ 8வது இடத்துல இருக்கக்கூடிய அமைதியான நாடு எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லோவேனியா. ஸோ இந்த நாடு பேரை படிக்கும் போதே எனக்கு வித்தியாசமா இருந்துச்சு. ஸோ அந்த ஆய்வறிக்கையில ஸோ ஸ்லோவேனியா அப்படின்னு ஒரு நாடு இருக்கா அப்படின்னு நான் சர்ச் பண்ணி பார்த்தா இருக்கு. ஸோ ஸ்லோவேனியா அந்த நாடு பேரே ரொம்ப ஸ்லோவா இருக்கு. கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா தான் இருக்கும் போல தெரியுது. இதனாலதான் என்னமோ அவங்க 8வது இடத்துல இருக்காங்க. ஸோ இவங்களுடைய இண்டெக்ஷன் மதிப்பு பார்த்தீங்கன்னா 1.334. ஸோ இதனால தான் ஸ்லோவேனியா பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல இருக்காங்க. ஸோ 7வது இடத்துல அமைதியா இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல். போர்ச்சுகல்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான ஒரு வாழ்க்கையும் இயல்பான வாழ்க்கையும் எந்தவித அச்சமும் இன்றி வாழ்றாங்க அப்படின்றதான் அந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க.
ஸோ இவங்களுடைய இந்த நாட்டோட இண்டெக்ஷன் மதிப்பு பார்த்தீங்கன்னா 1.333, அதாவது 1.333. ஸோ இந்த மதிப்பீடுல தான் அவங்க மதிப்பெண் பெற்றிருக்காங்க. இதனால தான் போர்ச்சுகல் 7வது இடத்துல இருக்காங்க. இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான வாழ்க்கை, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கா மாதிரி இருக்காதான். ஸோ கேஷுவலாக அவங்களோட லைஃப் வந்து போயிட்டு இருக்கும் அப்படின்ற அறிக்கையில அந்த அறிக்கையில பார்த்தீங்கன்னா தெளிவுபடுத்தியிருக்காங்க. 6வது இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா அதிக வர்த்தகம் நடக்கக்கூடிய ஒரு இடம் சொல்லலாம். ஸோ உலக அளவில் வர்த்தக மையமாகவும் இருக்கக்கூடிய, உலக அளவில் எல்லா நாடுக்கும் வர்த்தகம் பண்ணக்கூடிய இடம், உலக அளவில் எல்லா வர்த்தக மையத்துக்கும் மையமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிங்கப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களும் அவங்களுடைய இயல்பான வாழ்க்கையை தான் வாழ்றாங்க, அமைதியான வாழ்க்கையை தான் வாழ்றாங்க. எந்த பிரச்சனையும் வேற நாடுகள் கூட எல்லா நாடுகளும் கூட ஒரு நட்புறவோடு தான் இருக்காங்க சிங்கப்பூர் அப்படின்ற விஷயம் தான் இந்த தரவு மூலியமா தெளிவுபடுத்துறாங்க. ஸோ இவங்களுடைய இண்டெக்ஷன் மதிப்பு பார்த்தீங்கன்னா 1.332. ஸோ இதனால தான் சிங்கப்பூர் வந்து 6வது இடத்துல இருக்காங்க. ஸோ 5வது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ரொம்ப தெரிஞ்ச நாடு ஆஸ்திரேலியா. ஸோ ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு கூட போட்டிருப்போம். அங்கே வந்து மக்கள் பெண்கள் வந்து தைரியமாக வந்து வெளியில் அச்சமின்றி வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்ற தகவலும் நம்ம போட்டிருப்போம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பாகவும் ஒரு சமநிலையான வாழ்க்கையை வந்து அந்த நாட்டு மக்கள் வாழ்றாங்க அப்படின்ற விஷயத்தான் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நம்ம அந்த போப்ஸ் நிறுவனம் கொடுத்துருக்கக்கூடிய இவங்களோட இண்டெக்ஷன் மதிப்பு பார்த்தீங்கன்னா 1.316. ஸோ ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்றாங்க அப்படிதான் வந்து அந்த போப்ஸ் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ 4வது இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உலகத்திலேயே அமைதியான மக்கள் வாழக்கூடிய நாடு 4வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பார்த்தீங்கன்னா ஸோ நியூசிலாந்து. ஸோ நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்களோட மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 1.313. ஸோ இந்த விகிதத்தை தான் பார்த்தீங்கன்னா இவங்க மதிப்பெண் பெற்றிருக்காங்க. இதனால தான் நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா உலக மக்கள் தொகையில பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப வந்து நேர்த்தியாகவும் ரொம்ப ஒரு சைலண்ட் மோடு, அதாவது இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நிதானமாக வாழக்கூடிய மக்கள் அப்படின்னு வந்து அந்த ஆய்வறிக்கை சொல்லியிருக்காங்க. இவங்க வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாகவும் வந்து அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் அங்கே இருக்காதான், அவங்களுக்கு வந்து ரொம்ப எதை பற்றியும் யோசிக்காத அளவுக்கு அவங்களோட வாழ்க்கை தரம் அங்கே அளவுக்கு அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெளியில நடக்கக்கூடிய பெரிய பிரச்சனை கூட அவங்க பெருசா எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்ற அளவுல சொல்றாங்க. இதனாலதான் அறிக்கையிலேயே பார்த்தீங்கன்னா இவங்க 4வது இடத்தை பிடிக்கிறாங்க. 3வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமைதியா வாழக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய 3வது நாடு அயர்லாந்து. கிட்டத்தட்ட இவங்களுடைய இண்டெக்ஷன் மதிப்பெண் பார்த்தீங்கன்னா 312. ஸோ இந்த மதிப்பெண்களால தான் இவங்க வந்து 3வது இடத்துல இருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா மக்கள் எந்த ஒரு பிரச்சனையும் கலந்துக்க மாட்டாங்க, இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் பிரச்சனை இல்லை. ஸோ அப்படிதான் சொல்றாங்க. இவங்க வந்து ரொம்ப கமர்ஷியலாகவும் ரொம்ப கேஷுவலாகவும் இருப்பாங்க அப்படின்றதான் சிறப்பான விஷயமா அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஸோ போர்ப்ஸ் நிறுவனம் வெளியிட்ட இந்த அறிக்கையில மூணாவது இடத்துல இருக்கக்கூடியது அயர்லாந்து தான். ஸோ அயர்லாந்து நாடு மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடா சிறந்து விளங்குறாங்க. உலகத்திலேயே மக்கள் அமைதியா வாழக்கூடிய நாடுகள்ல இரண்டாவது நாடா பாத்தீங்கன்னா டென்மார்க் தான் இருக்கு. ஸோ இங்க இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப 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 ஜாலியாகவும் சந்தோஷமாகவும், ஸோ இதனாலதான் பாத்தீங்கன்னா டென்மார்க் ரெண்டாவது இடத்துல இருக்கு. இவங்க வாங்கி இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் மதிப்பெண் பாத்தீங்கன்னா 1.31. ஸோ இதனால தான் டென்மார்க் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிடுவாங்க. மற்றவங்க விஷயத்துல தலையிட கூட மாட்டாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அமைதியான மக்கள் வாழக்கூடிய நாடு பார்த்தீங்கன்னா அது டென்மார்க் தான். இதுக்கு அடுத்தபடியா ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ உலகத்திலே அமைதியான மக்கள் வாழக்கூடிய, அமைதியான மக்கள்லாம் சண்டை சச்சரவு போடுற மக்கள் இல்லைங்க, அவங்க வாழ்க்கையே அமைதியா இருக்குதாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற டைட்டில் தான். ஸோ இந்த டைட்டில் வின்னர் முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே வேறு அதிர்ச்சியை ஏற்படுத்தும். இந்த நாடு உண்மையாவே பார்த்தீங்கன்னா சொல்லும் போதே இந்த நாடு அமைதியாக தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாரும் ரொம்ப கூல் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு கூலிங் நிறைஞ்ச நாடு ஐஸ்லாந்து. ஸோ ஐஸ்லாந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்து ரொம்ப ரொம்ப அமைதியான மக்கள் வாழக்கூடிய நாடாக கருதப்படுது. இந்த டாப் 10ல முதலிடத்தை பிடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இங்க இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப அமைதியானவங்க. அந்த அளவுக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடு தான். ஓரளவுக்கு தான் அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்றாங்க. ஸோ அவங்களுடைய முக்கியமான விஷயங்களை மட்டுமே பார்ப்பாங்க, அவங்களுக்கு தேவையானதை மட்டுமே அவங்க செஞ்சுக்குவாங்க. இதனாலேயே பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்கன்றது தான் அந்த போர்ப்ஸ் நிறுவன ஆய்வு அறிக்கையில வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதனாலதான் ஐஸ்லாந்து இந்த உலகத்திலே அமைதியாக மக்கள் வாழக்கூடிய நாடுகள்ல முதலாவது இடத்துல இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே அமைதியான மக்கள் எந்தெந்த நாட்டெல்லாம் வாழ்றாங்கன்ற தகவலை தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும். நம்ம வீடியோவை அவங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்திலே அமைதியான மக்கள் எந்த நாட்டிலாம் வாழ்றாங்கன்றத அவங்களும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இதுமான அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.